நூல்களில் நற்றிணையை பார்க்கலாம். புலவர்கள் வந்து 175 பேர். கடவுள் வாழ்த்து பாடினது வந்து பெருந்தேவனார். இதில் தெய்வம் வந்து திருமால். அடி எல்லை வந்து 9 முதல் 12 அடி வரையறை. பாவகை வந்து ஆசிரியப்பா. பொருள் வந்து அகம். தொகுத்தவர் வந்து தெரியவில்லை. தொகுப்பித்தவர் வந்து பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. முதலில் உரை எழுதியவர் பின்னத்தூர் நாராயணசாமி ஐயர். திணை அடிப்படையில் பாடல்கள் எண்ணிக்கையை பார்க்கலாம். குறிஞ்சி வந்து 132 பாடல் இருக்குது. முல்லை 30 பாடல்கள், மருதம் 32 பாடல்கள், பாலை 104 பாடல்கள், நெய்தல் 102 பாடல்கள். பாடல்கள் மொத்தம் 401 கடவுள் வாழ்த்து பாடலோடு சேர்த்து. இதில் நற்றிணை 400 தூதின் வழிகாட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. திணை வந்து அகத்திணை, நல் கூட்டல் திணை நற்றிணை, நல்ல ஒழுக்கலாறு என்று பொருள். குறுந்தொகை மொத்த பாடல்களின் எண்ணிக்கை வந்து 401. ஆசிரியர்கள் மொத்தம் 203, 250ன்னு ஒரு சில புக்கில் இருந்துச்சு. எல்லை வந்து 4 to 8 அடி. பொருள் வந்து அகம். தொகுத்தவர் வந்து பூரிக்கோ. தொகுப்பித்தவர் தெரியவில்லை. கடவுள் வாழ்த்து வந்து பாரதம் பாடிய பெருந்தேவனார் பாடியிருக்காரு. இதில் தெய்வம் வந்து முருகன். பதிப்பித்தவர் வந்து உ.வே. சாமிநாத ஐயர். உரையாசிரியர்கள் வந்து சி. வை. தாமோதர பிள்ளை. வெளியீடு வந்து சௌரி பெருமாள் அரங்கன். ஐங்குறு நூறு பாடியவர்கள் வந்து மொத்தம் 5 புலவர்கள். பாடல்கள் வந்து 500, கடவுள் வாழ்த்தோட ஒன்று சேர்த்து 501 இருக்குது. அடி எல்லை வந்து 3 அடி முதல் 6 அடி வரை. பாவகை வந்து ஆசிரியப்பா. கடவுள் வாழ்த்து வந்து பெருந்தேவனார் பாடியிருக்காரு. தொகுப்பித்தவர் வந்து யானை கட்சை மாந்தருஞ்சேரல் இரும்பொறை. தொகுத்தவர் வந்து புலத்துறை முந்திய கூடலூர் கிழார். புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். உரை வந்து அவை துரைசாமி பிள்ளை. திணை அமைப்பு வந்து பாருங்க. மருதம் வந்து ஓரம்போகியார், நெய்தல் அம்மூவனார், குறிஞ்சி கபிலர், முல்லை ஓதலாந்தையார், பாலை வந்து பேயனார். இது பதிப்பு வந்து உ.வே. சாமிநாத ஐயர் 1903. பதிற்று 10 பாடல்கள் வந்து 100லேருந்து 80. ஆசிரியர்கள் வந்து 8 பேர். எல்லை வந்து 8லேருந்து 57 அடி. பொருள் வந்து புறம். தொகுத்தவர் தெரியவில்லை, தொகுப்பித்தவரும் தெரியவில்லை. கடவுள் வாழ்த்து இதுக்கு கிடைக்கவில்லை. முதலில் பதிப்பித்தவர் உ.வே. சாமிநாதன். உரை எழுதியவர் சு. துரைசாமி பிள்ளை. அடைமொழி வந்து ஒத்த. பரிபாடல் பாடியவர்கள் வந்து மொத்தம் 13 புலவர்கள். பாடல்கள் வந்து 70 பாடல்கள் கிடைத்தது. அதில் வந்து 22 தான் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. அடி வரையறை வந்து 25 முதல் 400 அடி வரை. பாவகை பரிபாடல். உரை எழுதினது வந்து உ.வே. சாமிநாத ஐயர். பதிப்பு வந்து உ.வே. சாமிநாத ஐயர் 1918. பொருள் வந்து அகம் புறம்.
இதில் வந்து பரிபாடல்கள் மொத்தம் 70. அதில் நம்மளுக்கு கிடைச்சது வந்து 22 தான் கிடச்சிருக்கு. செவ்வேன் அப்படிங்கிறது 31 பாடல்கள் எழுதியிருக்காங்க. நமக்கு 6 தான் கிடச்சிருக்கு. திருமாலில் வந்து 8, அது 8 பாடல்கள் இருக்குது. காடுகிழானில் 100, அது கிடைக்கவில்லை. மதுரையில் 4, அதுவும் கிடைக்கவில்லை. வைகையில் 26, மொத்தம் 8 பாடல்கள் கிடைச்சிருக்கு. இதோடைய வேறு பெயர்கள் வந்து பரிபாட்டு, ஓங்கு பரிபாடல், இசைப்பாட்டு, பொருட்கலவை நூல். கலித்தொகை மொத்த புலவர்கள் பாடியவர்கள் வந்து 5 புலவர்கள். பாடல் வந்து 150 இருக்குது. அடி எல்லை வந்து 11 அடி முதல் 80 அடி வரை. பாவகை கலிப்பா துள்ளலோசை. கடவுள் வாழ்த்து வந்து பாடினவர் நல்லத்துவனார். கடவுள் வந்து சிவன். தொகுப்பித்தவர் அறியப்படவில்லை. தொகுத்தவர் நல்லந்துவனார். உரை வந்து நச்சினார்க்கினியன். பதிப்பு வந்து சி.வை. தாமோதர பிள்ளை. இதில் வந்து பாருங்கள், பாலை பெருங்கடுங்கோ 35, மருதம் மருதநில நாகனார் 35, குறிஞ்சி கபிலர் 29, நெய்தல் நல்லத்துவன் 33 பாடல்கள், முல்லை சோழன் நல்லுருத்தியன் 17. அகநானூறு பாடியவர்கள் 145 புலவர்கள். திணை வந்து அகத்திணை, பாவகை ஆசிரியப்பா. அடி எல்லை வந்து 13லேருந்து 31. பாடல்கள் மொத்தம் 400 பாடல்கள் இருக்குது. தொகுத்தவர் உப்பூரி குடிகளார் மகன் உருத்திர சன்மனார். தொகுப்பித்தவர் பாண்டியன் உக்கிர பெருவழுதி. எட்டுத்தொகை நூல்களுள் ஒன்று. 3 பெரும் பிரிவுகள் இருக்குது. களிற்று யானை நிரை 1லேருந்து 120 பாடல், மணிமிடை பவளம் 121லேருந்து 300, நித்திலக்கோவை 300லேருந்து 400. இதனுடைய வேறு பெயர்கள் வந்து நெடுந்தொகை 400, அகம், அகம்பாட்டு, நெடுந்தொகை, பெருந்தொகை 400. புறநானூறு பாடியவர்கள் 157 புலவர்கள். திணை புறத்திணை, பாவகை ஆசிரியப்பா. அடியெல்லை 4 முதல் 40 அடி எல்லை. மொத்த பாடல்கள் 400. எட்டுத்தொகை நூல்களுள் ஒன்று. புறத்திணை பற்றிய 400 பாடல்களை கொண்ட தொகுப்பு. இதில் 11 திணைகளும் 65 துறைகளும் கூறப்பட்டுள்ளன. புறநானூற்றில் கூறப்படாத திணை வந்து உழிஞை திணை. கடவுள் சிவபெருமான். 15 பெண்பால் புலவர்கள் பாடியிருக்கிறாங்க. 10 வகை ஆடைகள் சொல்லப்பட்டிருக்கு. 28 வகை அணிகலன்கள், 30 வகை படைக்கருவிகள், 67 வகை உரைப்பொருள் பற்றி கூறப்பட்டுள்ளது. சிறப்பு பெயர்கள் வந்து தமிழர் வரலாற்று பெட்டகம், தமிழர் கலை களஞ்சியம், தமிழர் களஞ்சியம், திருக்குறளின் முன்னோடி, தமிழ் கருவூலம், புறம் புறம்பாட்டு.